Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இந்த இதை பாருங்க, என்ன சொல்கிறது, விளம்பரத்தை பாருங்கள், அதாவது நோட்டீஸை பாருங்கள். என்னென்னு சொன்னால், T R O பெருமையுடன் வழங்கும் விளையாட்டு போட்டி, விளையாட்டு விழா, எங்களோட தமிழற்ற விளையாட்டு விழா உண்டு. T R O வந்து இது வந்து முப்பத்தொரு வருஷமாக இந்த T R O என்ற நிறுவனத்தார் வந்து இந்த விளையாட்டு போட்டியை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா விளையாட்டும், இந்த விளையாட்டு போட்டி மட்டும் இல்லாமல் எங்களோட பாரம்பரியம் ஆன உணவுகள், பாரம்பரியமான நிகழ்வுகள், இப்போ வெளிநாடுகளில் போவைக்குள்ள ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு அந்த என்ன சொல்கிறது வேலை அது இதுன்னு சொல்லி டிப்ரெஷன் அடித்து மண்டையில் மண்டை பார்த்தோ தெரியும். இப்போ இப்படியான ஒரு விளையாட்டு போட்டிக்கு போய் இதில் ஒரு ஃபன் எடுத்து ஒரு கூழை குடிச்சு ஒரு எங்களோட மாம்பழங்கள் விழாப்பழங்கள் எங்களோட சாப்பாடில் சாப்பிட்டு வடை மோதகம் அப்படியெல்லாம் சாப்பிட்டு ஒரு ஃபன் எடுக்கிறதுல ஒரு சுகம் இருக்குல்ல, அந்த சுகத்தை இதில் கிடை எடுக்கலாம். எனக்கும் உண்மையாக இதுக்கு வாரத்துக்கு விருப்பம்தான். என்னால் இந்த முறை வர முடியாது. என்னென்னு சொன்னால் நான் எடிம்புரோவுக்கு போகிறேன், ஸ்கொட்லாண்டுக்கு போகிறேன். அந்த எடிம்புரோ மரதன்னு சொல்லி அந்த நிகழ்வுக்கு நான் உங்களை வீடியோ செய்திருப்பேன், அங்கே போகிறேன். அப்படி நான் போகாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக நானும் வருவேன். கண்டிப்பாக இந்த அட்ரஸ் வந்து கீழுக்கு போட்டு விட்றேன். அல்லது இங்கே பாருங்கள், அந்த விளம்பரத்தை வடிவாகவே காட்டுறேன்னு பாருங்க. இதான் இதுக்கு வாங்க. இது விளம்பரம் இல்லை, இது போய் சப்போர்ட் பண்ணுறதால அல்லது போகிறதால என்ன இதில் லாபம்னு சொன்னால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். ஒரே வேலை வேலை வேலைன்னு இருக்கிறதால வேலைக்குள்ளேயே மண்டையை போட்டு இருக்கிற முடியையும் கொட்டாமல் இப்படி ஒரு வெயில் காலம் வரைக்குள்ள இப்படி ஒரு இதுக்கு போ போங்கோ. இதில் அட்ரஸ் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை, வாரம் ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதி காலம் எட்டு மணிக்கு விளையாட்டுகள் விளையாட்டுகள் எல்லாம் தொடங்குது. அதே மாதிரி முடியுது முடியுது இரவு எட்டு மணிக்கு முடியும். அதோட நினைவு க கப்பெல்லாம் கொடுக்குறாங்க. பால்ராஜன் என்ற ஞாபகமாக நினைவு கப் கொடுக்க போகிறாங்க. ஒவ்வொரு விளையாட்டுகளுக்கும் கொடுக்க ஒவ்வொரு ஒரு இதில் கொடுக்க போகிறாங்க. பட் எங்கட படிகளை இப்படி எங்கட சின்ன சின்ன புள்ளிகளை இதில் கொண்டு சேர்த்து கலந்து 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 விளையாட விடுறதால என்ன லாபம்ண்டா, எங்களை எங்களோட எங்களோடையே எங்களோட பாரம்பரியங்களோடையே இவங்க வருவாங்க. இதுகளுக்கெல்லாம் விட்டு போட்டு ஐயோ இது தேவையில்லாத விஷயம், இதுக்கெல்லாம் போய் ஏன் டைமை வீணாக்குவோம்னு சொன்னால் எண்ட் ஆஃப் the டே பிள்ளைகள் வழி தவறி போவைகளில் நாங்கள் கவலைப்படுவோம், ஐயோ எங்களோட பாரம்பரியத்துக்கெல்லாம் நாங்கள் கொண்டு போக இல்லையே வெளிநாடுகள் என்று சொல்லி. அப்போ இந்த விளம்பரத்துக்கு விளம்பரம்னு சொல்கிறதுக்கு அப்பால T R O மாபெரும் தமிழர் விளையாட்டு விழா அப்போ மாபெரும் தமிழர் விளையாட்டு விழா இது ஒவ்வொரு வருஷமும் செய்கிறவங்க. இந்த வருஷம் முப்பத்தோராவது வருஷம். இதில் என்னென்னா உள்ளுக்கு போகிறது, விளையாட்டு போட்டி உள்ளுக்கு போய் பார்க்குறது இல்லை, விளையாட்டு போட்டி இதுன்றதுக்கு காசு இல்லை. கார் பார்க் மட்டும் ஃபைவ் பவுண்ட் நீங்கள் பே பண்ணணும் கார் பார்க்குக்கு. மற்றபடி யாரும் வரலாம், பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். நல்லா நல்லா கஞ்சி குடிக்கலாம், கூழ் குடிக்கலாம், ஆஹ் தமிழ் சாப்பாடுகள் எல்லாம் சாப்பிடலாம், புட்டுகள் எல்லா எல்லா விதமான சாப்பாடுகளோட வலி சந்தோஷமாக இதை என்ஜாய் பண்ணலாம் என்ஜாய் பண்ணலாம். வாங்கோ ஓ, போங்கோ. நான் வ- வர நான் வர மாட்டேன் ஓ நான் எடின்பரோ போகிறதால. பிறகு எந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் அஹ், யோசிப்பீங்கள், முயற்சி அங்கே வருவீங்க தானேண்டு. நின்றிருந்தால் நான் எடி எடிம்புரோவுக்கு போகாமல் நின்றால் கண்டிப்பாக வருவேன். எடின்பரோ மருதனுக்கு இருபத்தி நாலாம் தேதி நான் எடிம்புரோவில் நிற்பேன். வேறு என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் இது என் கடைக்குரிய விளம்பரம் இல்லை. இப்போ அவசரமாக இது ரெண்டு வழியாக இந்த வீடியோ போடுறேன். கடைக்குரிய விளம்பரம் அடுத்தடுத்து போடலாம். வேறு என்ன இழுக்கு முடிக்க <clears throat> கதைச்சி வீடியோ இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு.